இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் காலிஃப்ளவர் குருமா தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து காலிஃப்ளவரை கட் பண்ணி சுடு தண்ணியில் வந்துட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவரை இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ காலிஃப்ளவர் செய்யறதுக்கு குருமா செய்யறதுக்கு இப்போ ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதை வச்சுருக்கேன். ஒரு மண் சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இதில் ஒரு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் மூணு லவங்கம் இது மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரியட்டும். இதில் ஒரு கொத்துக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு கசகசா எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதே இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா தக்காளி வந்து வதங்கி வரட்டும். அந்த அளவு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாத்தூள், பச்சை மிளகா வேறு ரெண்டு சேர்த்துருக்கோம், அதனால அது தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதே நீங்கள் குக்கரில் கூட இதே ஃபார்மேட்டில் நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். எல்லாமே இதே மாதிரி வதக்கி எல்லாம் பண்ணி ஒரு ஒரு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான காலிஃப்ளவர் குருமா வந்து ரெடி ஆகிடும். குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். இப்போ இதை காலிஃப்ளவர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து இந்த மசாலோட நல்லா கலந்துருங்க.
இப்போது மசாலாலாம் இந்த காலிஃப்ளவரில் சேர்ற மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துருங்க. இதில் இப்போ கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ நல்லா கலந்துருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது வந்து அந்த காலிஃப்ளவர் வந்து வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா காலிஃப்ளவர்லாம் வெந்துருச்சு. நம்மளுக்கு குருமாவும் அந்த பச்சை வாசனைலாம் போய் ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது மேலேயே வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்லா ஒரு கலர் கலரிடுங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு வந்து சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான் செய்கிறது. இதே நீங்கள் குக்கரில் செஞ்சால் இன்னும் சீக்கிரமே ஆகிடும். நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி ஓப்பனில் செய்கிறதுனால செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.